சென்னையில் பிரியாணி கடைக்குள் புகுந்து திமுகவினர் நடத்திய அராஜக சம்பவம் போல பெரம்பலூரிலும் திமுக நிர்வாகி ஒருவர் அழகு நிலையத்திற்குள் புகுந்து அதன் பெண் உரிமையாளரை மூர்க்கத்தனமாக தாக்கிய மற்றொரு அராஜகம் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். பெரம்பலூரில் பெண்களுக்கான அழகு நிலையம் நடத்தி வருபவர் சத்யா. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலரான செல்வகுமார் என்பவர் இந்த அழகு நிலையத்திற்கு சென்று சத்யாவை மிக கொடூரமாக கால்களால் எட்டி உதைத்து தாக்கியுள்ளார். ஒரு பெண் என்றும் பாராமல் காட்டுமிராண்டித்தனமாக அவர் இந்த செயலில் ஈடுபட்டார். பெண் ஊழியர்கள் மட்டுமே இருந்த அந்த கடைக்குள் அத்துமீறி நுழைந்து கோழைத்தனமாக நடத்திய இந்த தாக்குதல் குறித்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செல்வகுமாரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் ஏற்கனவே நடந்த திமுகவினரின் பிரியாணி கடை அராஜகத்தை தொடர்ந்து அதே போன்ற மற்றொரு சம்பவம் நடந்திருப்பதால் மக்களிடையே பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது. ஆட்சியில் இல்லாத போதே இதுபோன்ற வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டு வரும் திமுகவினர் இன்னும் என்னவெல்லாம் செய்வார்களோ என்ற அச்சம் பொதுமக்களை ஆட்கொண்டுள்ளது.